சற்று முன் வெளியான தகவல், மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கிறீர்களா? தமிழக அரசு அறிவித்த முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது தமிழக அரசு மாநிலம் முழுவதும் உள்ள பெண்களின் முழுமையான வளர்ச்சி மற்றும் அதிகாரமளித்தல் ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்தி வருகிறது. சமூக முன்னேற்றம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் பெண்களை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் விளிம்பு நிலை சமூகத்தினரிடையே வறுமையை போக்கவும் அரசு விரிவான திட்டங்களை தொடங்கியுள்ளது. இந்த முன்முயற்சிகள் கடன் உதவி, மானியங்கள் மற்றும் பெண்கள் தங்களுக்கான உரிமை நிதியை பொறுத்தல் உள்ளிட்ட பல்வேறு ஆதரவு வழிமுறைகளை உள்ளடக்கியது. இந்த நடவடிக்கைகளை ஒவ்வொன்றும் பெண்கள் சுதந்திரமாகவும் நம்பிக்கையுடனும் வளரக்கூடிய சூழலை உருவாக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக சுய உதவி குழுவில் எஸ்எச்ஜி உறுப்பினர்களாக உள்ள பெண்களுக்கு அதிகாரப்பூர்வ அடையாள அட்டை வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு அறிமுகப்படுத்தி உள்ளது. தமிழக அரசால் எடுக்கப்பட்ட மிகவும் லட்சியமான மற்றும் தாக்கத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளில் இது ஒன்றாகும். மாநிலம் முழுவதும் உள்ள சுமார் அறுபது லட்சம் பெண்கள் பயன்பெறும் வகையில் வழங்கப்பட உள்ள இந்த அடையாள அட்டை மூலம் பல்வேறு அரசு திட்டங்கள் மற்றும் சேவைகளை எளிதாக அணுக முடியும். இந்த அடையாள அட்டை மூலம் நிதி உதவி, சமூக பாதுகாப்பு, சுகாதார சேவைகள் மற்றும் கல்வி திட்டங்கள் போன்ற பலன்களை பெண்கள் பெறுவதை உறுதி செய்வதை அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. அதேபோல சுய உதவி குழுக்கள் கிராமப்புற மற்றும் நகர்ப்புறம் இந்த இரண்டு பகுதிகளில் பெண்கள் ஒன்றிணைந்தவருக்கும் கூட்டு பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் தளங்களாக செயல்படுகின்றன. இப்போது தமிழகம் முழுவதும் சுமார் ஐம்பத்தி நான்கு லட்சம் பெண்களை உள்ளடக்கிய மூன்று புள்ளி இருபத்தி ஒன்பது லட்சத்துக்கும் அதிகமான சுய உதவி குழுக்கள் உள்ளன. இந்த குழுக்கள் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு கழகத்தால் உருவாக்கப்பட்டு ஆதரிக்கப்படுகின்றன. எஸ்ஹெச்ஜி உறுப்பினர்களுக்கு அடுத்த ஒன்பது மாதங்களுக்குள் அடையாள அட்டை வழங்கப்பட உள்ளது. முதல் கட்டமாக நேரடியாக அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட குழுக்களுக்கு வழங்கப்படும். இரண்டாவதாக அரசு சாரா நிறுவனங்கள், என்ஜிஓக்கள் மூலம் செயல்படும் குழுக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. அதேபோல இந்த அடையாள அட்டைகளில் பெண்ணின் பெயர், அவரது சுய உதவி குழுவின் பெயர், பிறந்த தேதி, ரேஷன் கார்டு எண், காப்பீடு திட்ட எண், இரத்த வகை, குடியிருப்பு முகவரி, மொபைல் எண் மற்றும் தனிப்பட்ட கியூஆர் குறியீடு போன்ற முக்கிய தகவல்கள் இருக்கிறது. இந்த கார்டுகளை வைத்திருக்கும் பெண்கள் அரசு பேருந்துகளில் இருபத்தி ஐந்து கிலோ வரை பொருட்களை இலவசமாக எடுத்து செல்லலாம். அதே போல கோ டெக்ஸ் கீழ் இனி துணி வாங்கும்போது ஐந்து சதவீதம் கூடுதல் தள்ளுபடி கிடைக்கும். ஆவின் பொருட்கள் வாங்கும்போது சலுகை கிடைக்கும். இணைய சேவை மையங்களில் பத்து சதவீதம் தள்ளுபடி போன்ற பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். இத்தகைய புதுமையான மற்றும் இலக்கு நடவடிக்கைகள் மூலம் தமிழ்நாடு அரசு பெண்கள் அதிகாரம் மற்றும் வறுமை ஒழிப்புக்கான உறுதிப்பாட்டை வெளியிடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பிஎஃப் பணத்தை இனி நீங்கள் உடனே எடுக்கலாம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற ஆப் மூலமாக மிக எளிதாக பிஎஃப் பணத்தை எடுக்கலாம். அதை எப்படி என்று இங்கே பார்க்கலாம். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இபிஎஃப்ஓ விரைவில் தனது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு புதிய வசதியை வழங்க தயாராகி வருகிறது. பிஎஃப் சந்தாதாரர்கள் இனி யூபிஐ மூலம் தங்கள் கணக்கில் உள்ள பிஎஃப் பணத்தை எடுக்க முடியும். இந்த வசதியின் மூலமாக கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற செயலிகள் மூலம் வீட்டிலிருந்தே உங்கள் வங்கி கணக்கிற்கு நேரடியாக பிஎஃப் தொகையை மாற்ற முடியும். அதாவது இந்த வசதி கோடிக்கணக்கான பிஎஃப் வாடிக்கையாளர்களுக்கு பயனளிக்கும். பிஎஃப் கணக்கில் யூபிஐ ஒருங்கிணைப்புக்கான அடுத்த ஒன்று முதல் இரண்டு மாதங்களில் இந்த வசதியை தொடங்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வசதியால் பிஎஃப் பணத்தை எடுக்க குறைந்த நேரமே எடுக்கும். அதாவது யூபிஐ மூலம் பிஎஃப் தொகையை எடுக்கும் வசதி இன்னும் தொடங்கப்படவில்லை. ஆனால் அதன் மூலம் பணத்தை எடுப்பது எப்படி என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி முதலில் உங்கள் ஸ்மார்ட் போனில் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற செயலிகளை பதிவிறக்கம் செய்து உங்கள் கணக்கை அதில் இணைக்க வேண்டும். பணம் எடுக்க விரும்பும் செயலியை திறந்து இபிஎஃப்ஓ வித்டிராவல் என்ற விருப்பத்தை கண்டறியவும். இந்த வசதி தொடங்கிய பிறகுதான் உங்களால் இந்த வசதியை பார்க்க முடியும். இப்போது உங்கள் யுஏஎன் எண்ணை உள்ளிட வேண்டும். இதில் நீங்கள் பிஎஃப் கணக்கில் அனைத்து தொகை அல்லது குறிப்பிட்ட அளவு தொகையை எடுக்கலாம். பிஎஃப் விதிகளின்படி மருத்துவ வசதி நிலை, வீட்டு கடன் திருப்பி செலுத்துதல் அல்லது கல்வி செலவுகளுக்கு குறிப்பிட்ட அளவில் பணம் கிடைக்கும். இதற்கு பிறகு நீங்கள் எடுக்க விரும்பும் தொகையை உள்ளிட்டு செயல்முறையை தொடர வேண்டும். உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு ஒரு ஓடிபி வரும். அதை உள்ளிட்டு பரிவர்த்தனையை உறுதிப்படுத்த வேண்டும். இதற்கு பிறகு உங்கள் பிஎஃப் பணம் உங்கள் வங்கி கணக்கு அல்லது டிஜிட்டல் வளாகத்துக்கு வரும். பிஎஃப் பணத்தை எடுக்க பிஎஃப் கணக்கின் கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்க வேண்டியது அவசியம். அதாவது கேஒய்சி சரிபார்ப்பில் உங்கள் ஆதார், பேன் கார்டு மற்றும் வங்கி கணக்கு தொடர்பான தகவல்கள் அடங்கும். உங்கள் கேஒய்சி முழுமையானதா இல்லையா என்பதை ஆன்லைனில் பார்க்கலாம். இதற்காக நீங்கள் உங்கள் பிஎஃப் கணக்கில் உள்நுழைய வேண்டும். மேலும் தகவலுக்கு மேலும் தகவல்களுக்கு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான E P F India dot government dot in என்ற முகவரியை பார்வையிட வேண்டும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.